Praise Lord. Cross TV நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். இன்றைக்கும் கூட இன்னொரு ஒரு வேதம் அறிவோம் எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம கூட சகோதரர் SR Jeyaseelan அவர்கள் இருக்கிறாங்க. Praise Lord uncle.
Praise லார்ட்மா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் கர்த்தர் கிருபையினால. நீங்கள் எப்படி இருக்கீங்க அங்கிள்?
ஆண்டவருடைய கிருபையினால் நல்லா இருக்கிறோமா?
ஆமென். உண்மையாகவே போன தடவை கிருபையை பற்றி அதிகமாக நம்ம வேதம் அறிவோம்ல பேசியிருந்தோம்.
ஆமாம்.
அநேகருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு அதே மாதிரி போன வாட்டை நம்ம கிருபையை பற்றி பேசின மாதிரி இந்த வாட்டை அதுக்கு சம்மந்தப்பட்ட இன்னொரு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம்.
இன்னொரு விஷயம், அதோட லிங்க் ஆகிற விஷயம்.
அதோட லிங்க் ஆகுற ஒரு விஷயம்
ஓகே ஓகே ஓகே. அப்போ அந்த கிருபைக்கு இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற கொஸ்டினுக்கும் சம்மந்தம் இருக்குது.
கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது.
சரி, கேளுங்க.
ஸோ அதை பற்றி அதுக்கு ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் வச்சுருக்குறோம். ஸோ நீங்கள் நிறைய எங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைய இந்த வேதம் அறிவோம்குள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நியாய தீர்ப்பில் மேன்மை பாராட்டும் இரக்கம்.
நியாயத்தீர்ப்பில் மேன்மை பாராட்டும் இரக்கம்.
ஆமென்,
ரொம்ப மகிமையான ஒரு டைட்டில்.
ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பிறர் மேலே இரக்கம் பாராட்டணும் அப்படின்னா நிறைய இடத்துல சொல்கிறோம். உண்மையாகவே கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்தில் பிறர் மேலே இரக்கம் பாராட்டுறாங்களா?
ஏம்மா, ஒரு கேள்விக்கு அது ஆன்சர் கேள்விதாம்மா.
கரெக்ட் அங்கிள், ஒரு கேள்விக்கு பதில் கேள்விதான்.
எப்படி? ஏன்னா இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க இரக்கம் இல்லை. நம்ம கிறிஸ்தவங்கள் இறங்கணும் அப்படி சொல்கிறோம். ஆனால் நிறைய கிறிஸ்தவங்க இரக்கம் இல்லாத கிறிஸ்தவங்களாக இருக்கிறாங்க. அது வேதனைக்குரிய காரியம்.
உண்மையாவே உண்மையாவே.
ஆமாம், பைபிளில் கிறிஸ்தவர்களை குறித்து என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? லூக்கா 6:36.
லூக்கா 6:36.
ஆமாம், உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்க.
நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். ஆமென், ஆமென்.
ஆனால் இப்போ நம்ம இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறோமா? எஸ்பெஷலி கிறிஸ்தவர்கள் இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னா ஒரு கேள்விதான். இல்லை.
இல்லை.
பைபிள்லையே ஒரு சம்பவம் இருக்குதுமா.
எப்படின்னா, ஒரு முறை இயேசு நடந்து போகிறாரு. ரெண்டு பிச்சைக்காரங்க வழியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. கேட்குறாங்க, யார் நடந்து போகிறா? அப்போ சொல்லப்படுது இயேசுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பிச்சைக்காரங்களுக்குள்ள ஒரு எண்ணம் என்னென்னா, இயேசு நிறைய அற்புதம் செய்திருக்காரு, நமக்கும் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லி தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க.
செய்வாரு, எனக்கு இரங்கும். ஆமென்.
சரி, இப்போ இயேசுவுக்கு பின்னாடி போகிறவங்க யாரு?
இயேசுனுடைய சீஷர்கள்,
சரி, இயேசுடைய சீசர்களுக்கு முத முதல்ல என்ன பேர் வந்துச்சு?
அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் என்கின்ற பெயர் வந்துச்சு.
கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர். இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி சேர்றவங்களாம் யாரு?
கிறிஸ்தவர்கள்
சரியா, இந்த கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறாங்க?
சத்தம் போடாதேன்னு சொல்லி உட்கார சொல்றாங்க.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் வந்துட்டா?
கண்டிப்பா அங்கிள்.
சரியா, இப்போ அந்த கிறிஸ்தவர்கள் அதட்டினார்கள் இருக்கு, உதவி செய்ய வேண்டாம், நீ திட்டுறாங்க, கோபப்படுறாங்க, இயேசு தூரம் போயிட்டாரு, நீ கத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
திட்டுறாங்க, கோபப்படுறாங்க.
ஆனால் அந்த பாருங்க, இந்த பார்வையற்ற ரெண்டு பேரும் இயேசு இரக்கமுள்ளவன்கிறத நல்லா கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் சத்தமிட்டு தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும்.
ஆமென்.
நியாயமா என்ன செய்திருக்கணும்? இயேசுவுக்கு பின்னாடி போகிற சீசர்கள் கிறிஸ்தவர்கள் என்ன செய்திருக்கணும்?
முதல்ல அவங்க தான் இறங்கி அவங்கள கூட்டிட்டு ஏசுப்பா கிட்ட கூட்டிட்டு போயிருந்திருக்கணும்.
ஏ நவுளுப்பா நவுளுப்பா, இங்கே ஒரு பார்வையற்றவன் கூப்பிட்டுட்டு இருக்கான், அந்த பிச்சைக்காரன் கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சுகம் கிடைக்கணும் நம்ம விரும்புகிறோம்.
அவனுக்கு சுகம் கிடைக்கணும்.
இயேசு தூரம் போயிட்டா, இயேசுவே கொஞ்சம் நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதவி செய்திருக்கணும். ஆனால் அதட்டுறாங்க. அப்போ இன்னைக்கு இரக்கம் செய்ய வேண்டிய கிறிஸ்தவர்கள் இறங்காம அதட்டிட்டாங்க.
இரக்கம் இல்லாமல்.
ஆனால் இயேசு இறங்கினார்.
ஆமென்.
நீங்கள் மத்தேயு 20வது அதிகாரம் 30-34 வரைக்கும் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. வழியருகே இருந்த பிச்சைக்காரர்கள் தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். இயேசுவுக்கு பின் செல்கிறவர்களோ அவர்கள் பேசாதபடி அதட்டினார்கள்.
அதட்டினார்.
இவர்கள் மீண்டும் கூப்பிட்டார்கள். இயேசு நின்றார், தமிழிடத்திலே அழைத்தார். நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டார். அப்போ அந்த பார்வையற்றவங்க சொல்கிறாங்க, பார்வையடையணும். இயேசு மனதுருகி அவர்கள் மேல் கைகளை வைத்து, எப்படி மனம் இறங்கி.
ஆமென். ஆமென். மனதுருகி. ஆமென்.
அப்போ இயேசு கிட்டத்தில் இருக்க வேண்டிய இரக்கம் இன்னைக்கு கிறிஸ்தவரிடத்துல இல்லை.
ஆனா மேபி இந்த இன்சிடெண்ட்டை பார்க்கும்போது, ஏன்னா அங்க வந்து அந்த ஒரு ஸ்திரீ வந்து இயேசு கிறிஸ்துவின் உடைய தொட்ட போதே அவருக்கு தெரிஞ்சது.
ஆமாம்,
அப்ப கண்டிப்பா இவங்க கூப்பிடும் போதும் கேட்டிருக்கும் தான். ஆனா இயேசுப்பா ஒருவேளை கிறிஸ்தவர்கள் எனக்கு பின்னாடி வர்றவங்க இரக்கமா இருக்கிறாங்களான்னு செக் பண்றதுக்கு அந்த டைமை கொடுத்துருப்பாங்களோ?
நிச்சயமா நிச்சயமா இப்படி கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்படி கிறிஸ்தவங்க இருக்கக்கூடாது.
ஆமென்.
ஸோ நிறைய சூழ்நிலையில் கிறிஸ்தவர்கள்லாம் இப்படி இருப்பாங்க அப்படி இந்த உலகமே சொல்லியிருக்குதுமா.
கண்டிப்பா.
மிந்தி ஒரு வேதக்காரங்கன்னா பொய் சொல்ல மாட்டாங்க, வேதக்காரங்கன்னா களவு செய்ய மாட்டாங்க, வேதக்காரங்களை ஒரு கடையில் வச்சா உண்மையாக இருப்பாங்க அப்படிலாம் ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட வேதக்காரங்க இன்னைக்கு கிறிஸ்தவனா வச்சிடாத, அவன் சுருட்டிட்டு போயிடுவான், கிறிஸ்தவனா அவனை வச்சிடாத, அவன் வேறொரு ஸ்தாபனத்தை நினைச்சுடுவான், தனக்காக உருவாக்கிடுவான் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களை குறித்தான தப்பான ஒரு கான்செப்ட் இன்னைக்கு இருக்குது.
செய்ய மாட்டாங்க. தனக்காக உருவாக்கிக்கிறவான் இருக்குது.
அதுக்கு காரணம் யாரு?
கிறிஸ்தவர்கள் தான்.
அவங்களுடைய இரக்கம் இல்லையே.
இரக்கம் இல்லை, நடக்க.
அப்போ ஆண்டவரே சொல்றாரு லூக்கா 6:36, உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்க.
நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிரு.
அன்னைக்கு இரக்கமுள்ளவர்களாக இருந்தால் உண்மையாகவே ஆண்டவரை நம்மள பார்ப்பாங்க
ஆமென், ஆமென். உண்மையாவே கிறிஸ்தவர்களுக்குள்ள இரக்கம் இருந்தது அப்படின்னா கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் அப்படின்னு ஜனங்கள் பார்ப்பாங்க.
நிச்சயமா.
அடுத்ததா யார் இரக்கம் பெற முடியும்?
இந்த கொஸ்டின் வந்து சூப்பரான ஒரு கொஸ்டின், சரியா? இரக்கம் நல்ல கவனிங்க. ஒரு ஜாமானை வாங்கணும்னா இன்னொரு ஜாமானை கொடுக்கணும், சரியா?
கண்டிப்பா.
இப்போ வந்து ஒரு உதாரணமாக இந்த சிலுவையை வாங்கணும்னா இதற்குரிய பணத்தை கொடுத்தா இந்த சிலுவை.
கொடுத்தாதான் வாங்க முடியும்.
அதே மாதிரி இரக்கம் இருக்குது. அந்த இரக்கத்தை வாங்கணும்னா என்ன கொடுக்கணும்?
இரக்கம் கொடுக்கணுமா?
<laughs>
அதுக்கான கிரயத்தை செலுத்தணும்.
ஆமாம். ஏன்னா இன்னைக்கு மலை பிரசங்கம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை முழுவதும் மாற்றுவது மலை பிரசங்கம் தான்.
ஆமென்.
ஸோ இந்த மலை பிரசங்கத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம் மத்தேயு 5:7 வசனம், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் பெறுவார்கள்.
பாக்கியவான்கள் இரக்கம் பெறுவார்கள்.
ஸோ நல்லா கவனிங்க, எல்லாத்த காட்டிலும் மேலானது இரக்கத்தை கொடுத்துட்டு இரக்கத்தை வாங்கிக்கோ.
இரக்கம் பெற்றுக்கொள்ளணும். ஆமென்.
இரக்கத்தை வாங்கினேன்னா ஃபஸ்ட்டு நான் இரக்கமுள்ளவனாக இருக்கணும், ஸ்நேகா இரக்கமுள்ள மகளாக இருக்கணும்.
இருக்கணும் கண்டிப்பா.
ஆமாம், இது வந்து ரொம்ப முக்கியமான காரியம். இதுக்கு பதிலாக இது அப்படி மிந்தி ஒரு காலத்தில் இன்னும் இந்தியாவில் வட மாநிலங்களில் தேனை கொடுத்துட்டு உப்பை வாங்கிட்டு போவாங்க.
பாட்டார் சிஸ்டம், பண்டமாற்று முறை
ஆமாம், பண்டம் மாற்றும் முறை. இப்பவும் நம்ம பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் நம்ம வாங்குகிறோம், சரியா? ஆனால் இரக்கத்தை பணம் கொடுத்து வாங்க முடியுமா?
முடியாது.
வாங்கவே முடியாது.
இரக்கத்தை கொடுத்து
இரக்கத்தை வாங்கலாம். கண்டிப்பா உண்மையாவே ரொம்ப அருமையா சொன்னீங்க. இரக்கத்தை கொடுத்து இரக்கத்தை வாங்கலாம். இது நிறைய இடத்துல நம்மளும் கூட பார்த்துருப்போம். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது இரக்கம் செய்யும் பொழுது கர்த்தர் நமக்காக வேறொரு இடத்துல யாரையாவது இரக்கம் காட்ட வைப்பார்.
நிச்சயமாமா, நிச்சயமா.
ம்.
ஒரு காரியம் சொல்லப்படுறது, இரக்கம் மற்றவங்களுக்கு சேரும்ல, அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா?
ம்.
நம்ம கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறோம்.
கடன் கொடுக்கிறோம். ம்.
நீதிமொழிகள் 19:17 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
ம். கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். ஆமென். ஆமென்.
இந்த பூமியிலையும் கொடுப்பார், நியாய தீர்ப்பிலையும் கொடுப்பார்.
நியாய தீர்ப்பிலையும் கொடுப்பார்.
சரியா?
ஆமென். ஆமென்.
இப்போ நம்ம ஆண்டவருக்கு ஒரு மனிதனுக்கு மனம் இறங்கி இரக்கம் பாராட்டி அவனுடைய தப்பெல்லாம் மன்னிச்சிட்டோம் அப்படின்னா ஆண்டு நம்மளுடைய தப்பையும் மன்னிப்பார்.
ஆமென்.
இந்த பூமியில மட்டும் இல்லை, பரலோகத்திலையும் திரும்ப கொடுப்பார். எங்கே கொடுப்பார்?
ம்.
இந்த பூமியிலையும் கொடுப்பார், பரலோகத்திலையும் கொடுப்பார்.
பரலோகத்திலையும் கொடுப்பார்.
எவ்வளோ பெரிய காரியம் இல்லை?
ஆமென். இதை பற்றி பேசும்போது எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு இருக்கு அங்கிள். இப்போ நம்ம வந்து இரக்கம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். இதை குறித்து ஏசு கிறிஸ்து கூறிய ஏதாவது உவமை இருக்குதா? அதை ஒரு மேற்கோள் காட்டி நீங்கள் அதை ஒரு எக்ஸாம்பிள் வச்சு எங்களுக்கு சொல்லலாமா?
ஐயோ, நிறைய காரியத்தை இயேசு சொல்லிக்கிறார். ஒரு முறை சீசர்கள் ஆண்டவர்கிட்ட சொல்றாங்க, ஆண்டவரே என் சகோதரன் எனக்கு விரோதமாக பாவம் செய்தான், எத்தனை முறை மன்னிக்கணும்?
ஆமென். அந்த இடத்துல கர்த்தர் சொல்லுவார் 7-70 முறை.
அப்போ 7 70 7 70ன்னா அதுக்கு அளவே இல்லை.
இன்ஃபினைட், அதுக்கு முடிவே இல்லை.
7 70 முறை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மன்னித்த ஒரு உவமையை சொல்கிறார். ஒரு மனிதன் மன்னிக்கிறான், ஒருவன் மன்னிக்கல. எப்படி?
மன்னிக்கல. ஒருவன் மன்னிக்கிறான், ஒருவன் மன்னிக்கல. ஒருவன் இறங்குகிறான், ஒருவன் இறங்கல.
அதுதான் சிம்பிள். சரியா? வேதாகமத்தில் இந்த சம்பவம் எங்கே இருக்குன்னா, மத்தேயு 18வது அதிகாரம் 24 துவங்கி 35 அந்த கடைசி வசனம் வரைக்கும் இருக்குது.
ம்.
இதில் என்ன பண்ணப்படுதுன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு மனிதன் 10,000 10,000 தாளந்தை கொடுக்கணும்.
ஆ.
அவன் வந்தது ராஜாட்ட, ராஜா என் மேலே இரக்கமாயிரும், என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னா ராஜாவுக்கு இவன் மனம் இறங்கிட்டார்.
ம். இரக்கமாயிரும். ம். ஆ.
10,000 தாளந்தையும் மன்னிச்சிட்டார்.
மன்னிச்சிட்டாரு.
எப்படி
10,000 தாலந்தையும் மன்னிச்சிட்டாரு.
10,000 தாளந்தையும் மன்னிச்சிட்டாருமா? எப்படி இருக்கும்?
ம். அவனுடைய எல்லா கடன் பாரமும் நீங்கிற்று.
எப்படி இருக்கும்?
எவ்வளவு சந்தோஷம்.
எவ்வளோ சந்தோஷம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி mohan அண்ணனை வச்சு, mohan c.lazarus வச்சு ஒரு மீட்டிங் நடத்தினேன்.
ம்.
கடைசியில் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுச்சு. அந்த கடைசி நேரத்தில் போய் யார்ட்டையும் பணம் வாங்க முடியாதுல்ல.
ம். கண்டிப்பா.
ஆண்டி நகையை பாண்டியன் கிராம பேங்கில் போய் லோனாக ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே எடுத்துட்டேன்.
<laughs> வச்சு.
சரியா? இது 2016 மார்ச் 19ஆம் தேதி அந்த மீட்டிங்.
ஓ!
மார்ச் அந்த 15, 16 அந்த லோனை அந்த பேங்கு அடவு வச்சு நகை வச்சு 1.5 லட்ச ரூபா எடுக்கிறேன். ஒரு வருஷம் கழிச்சதுக்கு பிறகு என் மகன் ஜோஷுவா ஃபோன் பண்ணுறான், டேடி உங்களுக்கு மன்மோகன் சிங் பிரதமர் கடிதம் போட்டிருக்காரு அப்படின்னா.
<laughs>
எனக்கு ஏன்டா மன்மோகன் சிங் பிரதமர் கடிதம் போடுறாங்க? இல்லை டேடி, நீங்கள் ஏதோ லோன் வாங்கியிருக்கீங்க, அதை தள்ளுபடி பண்ணி ஒரு கடிதம் வந்திருக்கு டேடி.
ம். ஆமென்.
நான் வேறு வேலைக்கு போவேன்னு நினச்சிங்க.
<laughs>
நேராக போனேன், அதை பார்த்தேன், அதை கொண்டுட்டு பேங்க்கு போனேன்.
ம்.
ஆமாம் சார், நீங்கள் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டினேன், நீங்கள் கட்டின பணத்தை உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவோம், சரியா?
ஆ. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.
நீங்கள் வாங்கின அந்த ஜொல் லோனையும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுவோம்.
<laughs> ஓ! நைஸ்.
அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல.
ஆமென்.
அதுக்கப்புறம் வச்சோமா அது ஒன்றும் ஆக.
<laughs> ஒரு தடவ மன்னிச்சதோட முடிஞ்சிட்டு.
ஸோ 16,000 தாளந்து அப்படி சொல்லியிருக்கு. அப்போ 10,000 அவனை ராஜா மன்னிச்சிட்டாரு.
ம். ம்.
இப்போ இவன் ஒரு 100 வெள்ளி இன்னொருத்தனுக்கு கடன் கொடுத்துருக்கான்.
ஆ.
அவனை எதிர்த்து பார்த்த உடனே 10,000 தாளந்து மன்னிச்ச அவருக்கு இந்த 100 தாளந்து மன்னிக்கணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பா மன்னிக்கணும்.
இப்போ கழுத்தை பிடிக்கிறான், நெரிக்கிறான், அந்த கடனை தீர்க்கிற வரைக்கும் அவனை கொண்டு ஜெயிலில் போடுறான்.
ம். தனக்கு செய்யப்பட்ட இரக்கத்த மறந்துட்டான்.
ஆனால் ஒரு காரியம், அதில் ஒரு ராஜாவுடைய வேலைக்காரன் அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதை ராஜாவிடத்தில் சொல்லிட்டான்.
ம். சொல்லிட்டான்.
ஒரு காரியம் நமக்கு தெரியணும். மத்தேயு 18:10, இந்த சிறிய ஒருவரையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தெய்வதூதர்கள் பரமபிதாவின் சமூகத்தில் தரிசித்து கொண்டே இருக்கிறார்கள்.
பரமபிதாவின் சமூகத்தில். ஆமென்.
நம்மளை குறித்து ஒரு ஸ்பை கத்தை வச்சிருக்காரு.
ஆமென்.
நல்லது செய்தாலும் பிதாவிடத்தில் சொல்லுவாங்க,
தீயது செய்தாலும் பிதாவினிடத்துல சொல்லப்படும்.
ஆண்டவருக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை.
ஆமென்.
சரியா? இப்போ ஒரு அந்த தூதுவன் ராஜாவிடத்தில் போய் சொல்லிட்டான். ராஜாவுக்கு பயங்கர கோபம்.
ம்.
மத்தேயு 18:33 ராஜா அவன்கிட்ட வந்து, நான் உனக்கு இறங்கினதை போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனை உபாத்திக்கிறவர்கள், உபாத்திக்கிறவர்கள்னா கொடுமைப்படுத்துகிறவங்க, ஜெயில்,
உனக்கு இறங்கியது போல வேண்டாமோ? ம். டார்மெண்டர்ஸ், பண்றவங்க
அவங்க கையில் அந்த பணத்தை கொடுத்து தீர்க்கும் அளவுக்கு ஒப்பு கொடுத்துட்டான். இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, நீ மற்றவனை இறங்கி மன்னிக்கிறது போல உனக்கும் கர்த்தர் இறங்கி மன்னிப்பான்.
மன்னிப்பான்.
அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி கேட்குறோம், ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆனால் மற்றவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணால்
அதை சொல்லி சொல்லி காமிச்சு அவங்கள திட்டி என்னெல்லாமோ பண்ணிடுறோம்.
ஆமாம் நிச்சயம் அது ரொம்ப வேதனையான காரியமா இன்னைக்கு. அப்போ நமக்குன்னா ஒன்று, பிறருக்குன்னா வேற.
மற்றவங்களுக்குன்னா வேற.
அது வந்து இன்னைக்கு அதை மாற்றணும், கிறிஸ்தவர்கள் மாற்றணும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஊழியக்காரங்க கூட மற்ற ஊழியக்காரங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
கரெக்ட். ஒருத்தரை பத்தி குறையா பேசி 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 கூட அவங்கள துக்கப்படுத்துறாங்க.
யோசிச்சு பாருங்க, அது செய்ய வேண்டாமே.
தன்னுடைய குறைய தேவன் மன்னிச்சிருக்கிறாரேன்றதை யோசிக்கணும்.
அப்போ அந்த மனுஷன் எத்தனையோ பாவம் செய்திருப்பான். அந்த பாவத்தை ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னாடி சொல்லி, இவன் பாவம் செய்துட்டான்ப்பா, இவனுக்கு இந்த இந்த இது அப்படின்னு சொல்லி அவனை குறை சொல்லி ஆண்டவர் ஒரு நாள் செய்யலையே, மன்னிக்கிறார்.
செய்யல.
அப்போ 7-70 முறை மன்னிக்க சொல்லியிருக்கிறார். கடைசியில் சொல்கிறாரு, நான் உனக்கு இறங்கினது போல நீ உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்கணும்.
போல நீ அவன் வேற இறங்க
பிரியமானவர்களை நல்லா கவனிங்க, இன்னைக்கு இறங்குங்க. நீங்கள் ஒருத்தங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு மனம் இறங்கி மன்னிச்சிருங்க. அதுக்குரிய பலனை இம்மையிலும் காண்பீங்க, மறுமையிலும் காண்போமா நிச்சயமா.
மறுமையிலையும் காண்போம். ஆமென், ஆமென். கண்டிப்பா. ஸோ நம்ம இந்த இரக்கத்தை பற்றி பேசும் பொழுது புதிய ஏற்பாட்டில் ஊமைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் தேவன் யாருக்கெல்லாம் இறங்கியிருப்பார்? ஏன்னா நிறைய பேருக்கு இறங்கி இருப்பார். அதுல இருந்து ஒருத்தர், யாராவது ஒருத்தர்.
பழைய ஏற்பாடு காலம் முழுவதும் இரக்கந்தாம்மா.
ஆமென்.
எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ இரக்கமாக இருப்பேன், எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாக.
சுத்தமா இருப்பேன், அவன் மேல் இரக்கமா இருப்பேன், அவன் மேல் உருக்கமா இருப்பேன்.
நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. லோத்து, சரியா, ஒரு ஊரையே கர்த்தர் அழிக்கிறார். சோதோம் கொமோரா என்கிற ஒரு ஊரையே அழிக்க போகிறார்.
சோதோம் கொமோரா
நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 19:16, ஆதியாகமம் 19:16.
19:16.
இப்போ லோத்து என்ன செய்யறான்? ஊரை கர்த்தர் அழிக்க போறாரு, அவன் நின்றுக்கிட்டே இருக்கிறான். கர்த்தர் அவன் மேல் இறங்கி, அவன் மேல் அப்போ அந்த தெய்வதுதன் லோத்துடைய கையையும் அவனுடைய மனைவி கையையும் அவனுடைய 2 பெண் பிள்ளைகள் கைகளையும் பிடித்து ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டான்.
இறங்கி மனைவி அவருடைய பிள்ளைகளை விட்டார்.
எவ்வளோ பெரிய இரக்கம்!
ஆமென்.
ஊரே அழியுது,
ஆனா கர்த்தர் ஒரு குடும்பத்தை தேவதூதனை கொண்டு காப்பாற்றுகிறார், ஆபிரகாம் செய்த அந்த ஜெபத்தினால.
ஜெபத்தினால. அதே போல் நீதிமான் உத்தமனாயிருந்தான். நீதிமான் லோத்து நீதிமானாயிருந்தான். அந்த சோதோம் கொமோரா மக்கள் செய்கிற பாவத்தை அவன் கண்டு மனசில் வாதிக்கப்பட்டுட்டு இருந்தான். சரிங்களா? நீதிமானை குறித்து எந்த தப்பும் பைபிளில் சொல்லப்படலை. அப்போ அவன் இரக்கமுள்ள ஒரு மனிதனாக இருக்கிறான். ஏன்னா அந்த மக்கள் தேவதூதனை கொடுமைப்படுத்த வரும் பொழுது இவன் சொல்கிறான், ஏன் என்ன என் பிள்ளைகளை நீங்கள் கொடுமைப்படுத்திக்கோங்க, அவங்கள விட்டுருங்க.
பிள்ளைங்களை நீங்க கொடுமைப்படுத்தி,
அப்போ எவ்வளோ இரக்கமுள்ள ஒரு லோத்து.
இரக்கமுள்ள ஒரு மனுஷன். ஆமென்.
சரியா? அந்த பழைய ஏற்பாட்டில்
யாருன்னே தெரியாது அந்த நேரத்துல லோத்துக்கு வந்து அவங்க தெய்வதூதர்கள்னு தெரியாதுல்ல.
ஆமாம்,
அப்படி தெரியாது இருந்த நேரத்துல கூட ஒரு பிறருக்காக தன்னுடைய குடும்பத்துல உள்ள நபர் கூட பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல.
யாரோ ஒருத்தங்க வழிபோக்கிற மாதிரி வந்திருக்கிறாங்க.
அப்ப எவ்வளவு ஒரு இரக்கமுள்ள லோத்து, அதனால அவரு இரக்கம் பெறுகிறார்.
ஆமாம். அதே போல் புதிய பழைய ஏற்பாட்டில் இரக்கம் பெற்ற ஒரு மனிதன்னா தாவீது.
ஆமென்.
சரியா? இப்போ தாவீது நிறைய பாவம் செய்துட்டான். நிறைய பாவம்னு சொல்கிறத காட்டிலும் கொடூரமான பாவத்தை செய்துட்டான்.
பாவம் செஞ்சுட்டான்.
ஆண்டவருடைய பார்வையில் அந்த உரியாவினுடைய மனைவி உரியாவை அவன் செய்த பாவத்தை மட்டும்தான், அதை தவிர வேற எந்த பாவமும் தாவீது செய்யலை. அந்த பாவம் செய்துட்டான், அது ஒரு கொடூரமான பாவம்.
கண்டிப்பா
அப்போது நாத்தான்வேல் வந்து உணர்த்தும் பொழுது சங்கீதம் 51:1, ஆண்டவரே உம்முடைய கிருபையின்படி எனக்கு இறங்கும், உம்முடைய கிருபையின்படி எனக்கு இறங்கும்.
இறங்கும். ஆமென், ஆமென். எனக்கு இறங்கும்.
ஸோ தாவீது எந்த வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணா ஆண்டவர் மனம் இறங்கி அவருடைய தப்பெல்லாம் மன்னிப்பாரோ?
ஆமென். அந்த வார்த்தையை கரெக்டா சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கிறார்.
நம்மளும் கேட்கலாம், ஆண்டவரே என் மேலே இறக்கமாயிரு ஆண்டவரே அப்படின்னு சொல்லிதான் நம்ம பாவத்தெல்லாம் கர்த்தர் மன்னிச்சிருவாரு, நம்ம செய்த அநியாயம் அக்கிரமத்தெல்லாம் கர்த்தர் மன்னிப்பாரு.
ஆமென், ஆமென், ஆமென். அதனால தானே பழைய ஏற்பாட்டுல யோனா வந்து ஆண்டவர் மேல ஒரு தடவை கோவப்பட்டே சொல்லுவாரு, நீங்க வந்து மிகுந்த இரக்கம் உள்ள தேவன், அதனால நீங்க கண்டிப்பா மன்னிச்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அது யோனா அழகாக புரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
புரிஞ்சு வச்சிருக்கிறாரு ஆண்டவரை.
ஆமாம்.
ரொம்ப அழகாவே நம்முடைய ஆண்டவர் இரக்கம் உள்ளவர் அப்படின்றத நம்ம அறிஞ்சு கொண்டோம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய தலைப்பின்படி நியாய தீர்ப்புல மேன்மை பாராட்டும் இரக்கம் அப்படின்னு தான் நம்ம தலைப்பு இருக்கு. ஸோ நியாய தீர்ப்புல இரக்கம் எப்படி மேன்மை பாராட்டும்
இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த கொஸ்டினை கவனமாக கவனிங்க. நியாய தீர்ப்பு ஒன்று வரப்போகுது. நியாய தீர்ப்பு ஒன்று வரப்போகுது, அதுவும் சீக்கிரமாக வரப்போகிறது.
வரப்போகுது. ஆமென்.
அதுக்கு முன்னாடி எல்லாரும் கொண்டு வந்து நிறுத்தப்படுவாங்க. நானாக இருந்தாலும் சரி, சிநேகாவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த நியாய தீர்ப்பில் கொண்டு வந்து நிறுத்தப்படுவாங்க.
நாங்களா? ஆமென், ஆமென்.
அந்த நியாய தீர்ப்பு என்ன அடிப்படையில் நடக்கும்?
பைபிள் படி தான் நமக்கு வேணும்.
கண்டிப்பா.
நான் 1000 சொல்லலாம், நீங்கள் 1000 அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்தாலும் ஆமா, அதுதான் முக்கியம் உண்மையாவே.
வசனம் என்ன சொல்லுது? யாக்கோபு 2:13 அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும். இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கமுள்ள நியாயத்தீர்ப்பு, இரக்கமற்றவர்களுக்கு இரக்கமற்ற நியாயத்தீர்ப்பு.
இரக்கம் இல்லை, இரக்கமற்ற நியாய தீர்ப்பு
நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும்.
மேன்மை பாராட்டும்.
அப்போ ஒரு நியாயத்தீர்ப்புன்னு வரப்போது, அந்த நியாயத்தீர்ப்பு என்ன அடிப்படையில் நடக்கும் அப்படின்னா இரக்கத்தின் அடிப்படையில் தான் நடக்கும்.
அடிப்படையில தான் நடக்கும்,
ஸோ இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய வருகை குறித்து பலரும் பல விதமான சத்தியங்கள் பகிரப்பட்டு வருகிறது.
பகிரப்பட்டு வருகிறது.
ஆனால் இயேசு கிறிஸ்துவே அவருடைய வருகை குறித்து சொல்லியிருந்தாருன்னா எப்படி இருக்கும்? அதுதான் சத்தியம், சரியா?
அதுதான் இந்த வசனம். ஆமென், அதுதான் சத்தியம்.
இப்போ இயேசு கிறிஸ்து அவருடைய வருகை குறித்து எப்படி சொல்கிறாரு? நீங்கள் மத்தேயு 25வது அதிகாரம் 31லேருந்து 46ஆம் வசனம் வரைக்கும், அதான் 46 தான் கடைசி, அந்த வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்க்கணும்.
கடைசி வசனம்.
கட்டாயம் பிரியமானவர்களை வாசிங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதிகளையும் அவருக்கு முன்பாடி கொண்டு வருவாங்களாம். அப்போ சிங்காசனம் ஒன்று போடப்பட்டிருக்குமா, அதில் அவர் உட்கார்ந்துருப்பாராம். மேய்ப்பன் வெள்ளாடை தனியாக பிரிக்கிறது போல, செம்மறியாடை தனியாக பிரிக்கிறது போல கத்தை பிரிக்கிறார்.
செம்மறியாடு.
சரியா? வலது பக்கம் செம்மறியாடு, இடது பக்கம் வெள்ளாடு.
செம்மறியாடு, வெள்ளாடு.
ஸோ வலது பக்கம் இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் தோன்றுவதற்கு முன்பாக உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட என்னுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசியுங்கள்.
ஆசிர்வதிக்கப்பட்டவர்களே. ஆமென்.
எப்படி
உலகம் தோன்றுவதற்கு முன்பதாக உங்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட என்னுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசியுங்கள்.
அவர் அப்போ அந்த நியாயத்தீர்ப்பு வருது. அவருடைய ராஜ்யத்துக்குள்ள யாரை பிரவேசிக்க பண்றாரு? ஊழியம் செய்தவங்கன்னு சொல்லியிருக்கா?
இல்ல இல்ல
கிறிஸ்தவங்கன்னு சொல்லியிருக்கா? இல்லை இவங்கெல்லாம் பெரிய பரிசுத்தவான்கள்னு சொல்லப்பட்டிருக்குதா?
இல்ல
இல்லவே இல்லை.
இல்ல.
நான் பசியாக இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தேன்.
எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள், குடிக்க தண்ணீர் கொடுத்தீர்கள், வஸ்திரம்
நான் தாகமாக இருந்தேன், நான் காவலில் இருந்தேன், நான் வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நான் என்னை பார்க்க வந்தீங்க.
எனக்கு
நான் வியாதியாக இருந்தேன், என்னை விசாரிச்சிங்க.
விசாரிச்சிங்க.
அப்போ எல்லாரும் கேட்பாங்களா, எப்போ இதெல்லாம் செய்தோம்? எப்படி?
எப்ப ஆண்டவரே நீர் வஸ்திரம் இல்லாமல் இருந்து
நல்லா கவனிங்க, எப்போ இதெல்லாம் செய்தோம்? எப்படி
எப்ப இதெல்லாம் செய்தோம்?
அவங்க பரலோகத்தை தகுதியுடையவங்க. ஆண்டவரே இதெல்லாம் நாங்கள் செய்திருக்கோம் ஆண்டவரே அப்படின்னு ஒரு கோஷ்டி சொல்லுது.
நீங்க உங்களை நான் அறியேனேன்ட்டாரு.
ஆமாம், மத்தேயு 7வது அதிகாரத்தில் இவனுங்க சொல்றாங்க, ஆண்டவர் உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோ, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோ, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோ, உம்முடைய நாமத்தினாலே அதிசயங்களை நடத்தினோ.
செய்தோம், பிசாசுகளை துரத்தினோம். ஆமென்.
எல்லாம் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னெல்லாம் செய்தியோ நான் அவனை அறிய.
ம்.
ஒரு கோஷ்டி சொல்லுது இதெல்லாம் செய்தோன்னு சொல்லிட்டு.
ம். அதுவும் இன்னொரு ஒரு இடத்துல அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள்னே வசனம்.
அதான் மற்ற 7வது அதிகாரத்தில் தான் நாங்கள் இதை செய்தோம் அதை செய்தோம்னு சொல்கிறாங்களே, அவங்கள பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள்.
அதே அதே அதிகாரத்துல. ம். ம்.
அப்போ ஒரு சாரார் நாங்கள் இதெல்லாம் செய்தோம்னு சொன்னாங்க, அவங்கள கர்த்தர் ஏற்றுக்கொள்ளலை.
ம். ஏற்றுக்கொள்ளல.
எப்போ செய்தோன்னு கேட்டவங்கள பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டார்.
பரலோகத்துக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டாரு. ஆமென்.
இரக்கம் செய்தவர்கள்.
ஆமென்.
அப்போ இயேசு கிறிஸ்துவ நியாயத்தீர்ப்பு கொடுத்த அழகாக மத்தேயு 25:31-46 வரைக்கும் அழகாக எழுதி வச்சுட்டு போயிட்டாருமா.
ஆமென்.
ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் நியாயத்தீர்ப்பு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்.
இப்படி இருக்கும்னு ஆளாளுக்கு பேசுறாங்க.
சரி, பரலோக ராஜ்யம் போகணுமா?
இரக்கம் பாராட்டணும்.
இரக்கம்தாம்மா.
ஆமென்.
நீங்கள் ஒரு கேள்வி எனக்கு கேளுங்க, பரலோக ராஜ்யம் எப்படி போகணும்னு கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
ம். பரலோகராஜா எப்படி போகணும் அங்கிள்?
ஏமா, ஒருத்தன் வந்து இயேசு கிறிஸ்துட்ட கேட்குறான், இயேசு சோதிக்கிறக்காக.
ம். கண்டிப்பா.
சரியா?
ம்.
லூக்கா 10வது அதிகாரம் 25ஆம் வசனத்தில் ஒரு நியாய சாஸ்திரி எழும்பி இயேசு சோதிக்கிறதுக்காக வந்து கேட்குறான், நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்யணும்?
ம். ம். நான் என்ன செய்யணும்? கண்டிப்பா. ஆமா.
ஆண்டவர் அவன்கிட்ட கேட்குறாரு, நியாயப்பிரமாணம், முழு இருதயம் முழு ஆத்துமம் இதெல்லாம் நான் செய்யல ஆண்டவரை,
எல்லாம் செஞ்சேன். தகப்பனை தாயையும் கனப்படுத்தினேன்.
பிறன் எனக்கு யார் ஆண்டவரை?
ம்.
அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, எருசலேம்லேருந்து எரிகோக்கு ஒரு மனுஷன் போகிறான், கல்லர் கையில் ஆகப்படுறான், குத்து உயிராக கிடக்கிறான். நல்லா கவனிங்க, ஆசாரியன் எனக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேய்ப்பர்கள், ரெவரண்ட்டு, பிஷப்பு, ஸோ நான் அவங்கள யாரும் குறை சொல்லலை, சரியா?
ம். ம். மேய்ப்பர்கள் இருக்காங்க. ம். ம். குறை சொல்லல. இல்ல.
ஆசாரியன் போகிறான், பக்கமாக விலகி போயிட்டான், மனம் இறங்கலை.
ம்.
லேவியன், திருச்சபை பணியில் வேலை செய்யக்கூடிய லேவியன், அவனும் பக்கமாக போயிட்டான், உதவி.
லேவியன். மனமிரங்கல.
ஆனால் அந்த சமாரியா வந்து இறங்கி உதவி செய்கிறான்.
சமாரியன்.
சரியா? இப்போ அந்த கேள்வி கேட்டான்ல, அந்த நியாய சாஸ்திரியிடத்துல இயேசு கேட்கிறார், அவன் வாயிலிருந்தே நித்திய ஜீவனை பெறக்கு என்ன வழின்னுங்கிறத அவன் வாயிலிருந்தே கேட்கிறார்.
ம். மறுபடியும் கேள்வி கேட்கிறார். ம்.
இப்போ அவன் கேட்கிறாரு, இதுக்கு பிறன் யார்? அப்போ அவன் 37 சொல்கிறான், இரக்கம் செய்தவனே அப்படின்னு சொன்ன உடனே நீயும் அப்படி போய் செய்.
ம். செய்தவனே. ஆமென்.
எல்லாருக்கும் இந்த ஓம தெரியும், இதனுடைய ஆன்சர் தெரியாது.
ஆமென்.
அப்போ இரக்கம் செய்தால் நித்திய ஜீவன்.
ம். ம். ஆமென்.
அப்போ நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கமாக மேன்மை பாராட்டும்.
ஆமென். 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 ஸோ உண்மையாகவே அங்கிள், நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மட்டும்தான் மேன்மை பாராட்டும். ஏன்னா நம்ம இரக்கம் செய்கிறவங்க தான் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் அப்படின்ற வசனத்தை நம்ம கேட்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். இதை பார்த்த அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
நிச்சயமா.
இன்னும் கூட நீங்களும் இன்னைக்கு கேட்ட இந்த வேதம் அறிவோம் வார்த்தைகளின் மூலயமா அநேக காரியங்களை நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்க இல்லையா? நம்ம கிறிஸ்தவர்களாய் பெயருக்கு கிறிஸ்தவர்களாய் இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்மளை பார்க்கும்போது கிறிஸ்து அவள், கிறிஸ்து அவள், அவன் அப்படின்னு சொல்லத்தக்க நம்ம பிறருக்கு இரக்கம் காண்பிக்கணும். ஏன்னா நம்ம இரக்கம் காண்பிக்கும் போது நம்முடைய ராஜா பிதாவானவர் நம்மீது இரக்கமாக இருப்பார். அவர் நம்மீது இரக்கமாக இருக்கும்போது தான் நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லும் போதையும் கம்மி பிளெஸட், என்னோட நீங்கள் வாங்க, பரலோக ராஜ்யத்திற்கு வாங்க, நித்திய சுதந்திரத்தை நமக்கு அவர் அளிப்பார். ஸோ இந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வசனங்களை கேட்டிருக்கிறீங்க, இதை நீங்கள் கை கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்னும் அதிகமாக இரக்கம் செய்வார். இன்னொரு ஒரு வேதம் அறிவோம் என்கின்ற நிகழ்ச்சியின் எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை it's a thank you from Sneha.
Thank you, thank you. God bless you. God bless you மா.
Thank you uncle.
God bless you. God bless you.
<laughs>